ஹலோ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸோ மதம் அப்புறம் அரசியல் இது எல்லாமே மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்கு தானே அந்த சமுதாயத்தில் இருக்குது. இதில் ஏதாவது மாற்று கருத்து யாருக்காவது இருக்கான்னு தெரியல. பிரதானமாக மதத்தை சார்ந்தவர்களும் அடுத்த அரசியலை சா சார்ந்தவர்களும் மக்களை குறித்து மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க ஜாஸ்தியாக பேசுவாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்துட்டு ஸோ கேண்டிடேட்ஸ்லாம் அறிவிச்சா அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு மதத்தை சார்ந்த வழிபாடு தலங்களுக்கும் அந்த மதத்தை சார்ந்த பெரிய பெரிய தலைவர்கிட்டையும் போய் பிரார்த்தனை செஞ்சு நாங்கள் இந்த எலெக்ஷனில் வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில நிலை சில நேரங்களில் நம்முடைய தலைவர்கள் தவறி இருந்தாங்க அப்படின்னா மதத்தை சார்ந்தவர்கள் நல்வழிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க போய் பிரார்த்தனை செய்யும்போது ஒவ்வொரு மதத்தினரும் அவங்களுக்கு உரித்தான வழிபாடு முறைகள் உண்டு. அந்த முறையில் இவங்க வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதன் அடிப்படையில் பிரார்த்தனை செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சமுதாயத்தில் சீர்கேடை விளைவிக்கின்ற தலைவர்கள் இருக்கும்போது அவங்க வின் பண்ணணும்னு சொல்லி எப்படி நல் போதனைகளை இந்த சமுதாயத்தில் பரப்புரையாற்றுகின்ற மத தலைவர்களால் பண்ண முடியும் அப்படின்றது பெரிய கேள்வியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ சமுதாயத்தில் இதே மாதிரி பங்காற்ற வேண்டிய தலைவர்கள், அவங்க மத தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க பங்காற்றவில்லை அப்படின்னா சமுதாயம் அப்படியே சடுதியில் அப்படியே போய் நாசமடைஞ்சு போகும். ஸோ மக்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா மக்கள் தான் எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அரசியல்னா எலெக்ஷனில் ஓட்டு போட போகிறாங்க, அடுத்து வழிபாட்டு தலங்களுக்கு செஞ்சு இறைவனை பார்க்க போகிறாங்க, அடுத்து காணிக்கையும் போடுறாங்க. ஸோ இது எல்லாமே எல்லாமே எங்கள் மக்கள் தான் பேஸு. ஸோ இவங்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டிய தலைவர்கள் வழி விலகி போயிட்டாங்க அப்படின்னா சமுதாய சீர்கேடு தவிர்க்க முடியாது உண்டு. ஸோ அந்த பேலன்ஸ் அப்படின்றது மெயின்டைன் பண்ணி ஆகணும். மக்கள் விழிப்படைந்து செயல்படாவிட்டால் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறத விட ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ நாம் எல்லாரும் விழிப்படைந்து செயல்படணும். ஸோ அந்த சிந்தனை வந்து அனைவருக்கும் விதைக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஸோ அனைவரும் அதை உணர்ந்து புரிந்து செயல்படுவோம். நன்றி.